இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். நாட்டை பொறுத்தவரையில் இலங்கையில் ஒரு பேரிடர் ஒன்று நடைபெற்று ஓய்ந்திருக்கக்கூடிய நிலைமையில் மீண்டும் பலத்த மழைக்கான எதிர்வுகள் கூறப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளும் நாட்டை பொறுத்தவரையில் ஏராளமான பகுதிகளில் பலத்த மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நாட்டில் அடுத்த 36 மணித்தியாலங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. நேற்றைய நாளும் வளிமண்டலவியல் ஒரு புதுப்பிக்கத்தக்க ஒரு அறிக்கை ஒன்றில் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வடக்கு, வடமத்திய மாகாணங்கள், அதே போல திருகோணமலை மாவட்டங்களினுடைய சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யும் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களினுடைய சில இடங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களினுடைய தாழ்நில பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும், குறிப்பாக இந்த குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாது இலங்கையினுடைய தென்கிழக்கில் நிலவக்கூடிய இந்த காற்று சுழற்சி மற்றும் தென்மேற்கு பகுதியில் நிலவக்கூடிய இந்த வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக தற்போது கிடைத்து வரக்கூடிய மழை எதிர்வருகின்ற 12ஆம் திகதி வரை தொடரும் என்றும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இந்த வடக்கு மாகாணத்தினுடைய பல இடங்களிலேயும் கடந்த 18 மணித்தியாலத்திற்கு மேலாக மழை கிடைத்துக் கொண்டிருக்கின்றது.
தொடர்ந்தும் கனமழை கிடைக்கும் வாய்ப்பிருப்பதாகவும் இந்த குளங்கள் பலவும் வான் பாய்ந்து கொண்டிருப்பதாகவும் அதே போல ஆறுகளினுடைய கொள்ளளவு அதிகரித்ததையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆகவே இந்த மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களினுடைய தாழ்நில பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது இப்ப அண்மை காலங்களாக பேசப்படுகின்ற ஒரு விடயம், இலங்கையையும் இந்த புவிநடுக்கம் தாக்குமா அப்படி என்று சொல்லி. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இந்த புவிநடுக்கத்திற்குரிய வாய்ப்புகளை கொண்டிருப்பதாக பேராசிரியர் ஏராளமான செய்திகளை வெளியிட்டிருக்கிறார். இந்த புவிநடுக்கம் சார் நினைவுகளை எதிர்வு கூற முடியாது. ஆனால் இந்த மண் சரிவு, சூறாவளி மற்றும் புயல் அனர்த்தங்களை போன்று என்றோ ஒரு நாள் இந்த புவிநடுக்கமும் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். உதாரணமாக இந்த கடந்த கால தரவுகளினுடைய அடிப்படையில் கொழும்பில் துறைமுகத்தை அண்மித்த பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலநடுக்கம் காரணமாக 2000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் 100க்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிப்படைந்திருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக எழுத்துப்பூர்வமான வரலாற்று ஆவணங்கள் இருப்பதுடன் ஆய்வு கட்டுரைகளும் இது தொடர்பாக எழுப்பப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த இலங்கைக்கு கீழாகவும் இலங்கைக்கு அண்மித்ததாகவும் சிறிய புவிநடுக்கங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் முன்னைய வரலாறுகளை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். என்றோ ஒரு நாள் இந்த அதிர்வுகள் பெரிய அனர்த்தமாக மாறலாம் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த அனர்த்தங்களை எதிர்கொள்வதற்கு மக்கள் தயாராக இருக்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அனர்த்தங்கள் காரணமாக இந்த இப்ப வரைக்கும் பதுளை பிரதேசத்தில் மண் சரிவு அபாயம் இருக்கக்கூடிய அவசர ஆய்வு தேவைப்படும் 7 இடங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினுடைய தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மொரகொல்ல பிரிவில் இருக்கக்கூடிய வரவெளியாவ மலை மற்றும் கீனகேலே மலை தொடர் மண் சரிவு பகுதி, லேஜர் வந்த மலை, நாரங்கல மலை, தோவோபத்த பிரிவு, பேலியத்த ஆயுர்வேதத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய மேல் பகுதி, திக்பிட்டியின் கீழ் பகுதி, சுரத்தோட்ட செயலக பகுதி ஆகியவை இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாது இந்த நிலச்சரிவுகள் ஏற்படக்கூடிய அபாயங்கள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது பரங்கி, பாலியாறு வெள்ளம் தொடர்பான முன்னெச்சரிக்கை ஒன்றையும் மன்னார் மாவட்ட முகாமைத்துவ பிரிவு எதிர்வு கூறியிருக்கிறது. இப்ப பெய்யக்கூடிய அதிக கனமழை காரணமாக, அதுவும் இந்த வடகிழக்கு பருவமழை காரணமாக வவுனியா மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரக்கூடிய மழையினால் பேராறு குளத்தினுடைய பகுதியினுடைய இந்த பாதுகாப்பு கருதி வான்கதவு ஒன்று நேற்றைய நாள் திறக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மன்னார் மாவட்ட மாந்தை மேற்கு பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய பரங்கியாறு, சிப்பியாறு மற்றும் பாலியாறு ஆகியவற்றினுடைய நீர்மட்டம் குறிப்பிட்ட அளவு உயர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தாழ்நில பிரதேசங்களான சீது விநாயகர், கூராய், தேவன்பிட்டி, ஆத்திமோட்டை, அந்தோணியார்புரம், பாலியாறு ஆகிய பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த கால்நடை மேய்ப்பவர்களும் வெள்ள அனர்த்தத்திலிருந்து பாதுகாப்பு பெறும் வகையில் இருக்கக்கூடிய கால்நடைகளை பராமரிக்குமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. வவுனியா வடக்கு பகுதியில் தற்போது அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகி இருப்பதாகவும் இன்றிரவு மேலும் பலத்த மழை பெய்யும் வாய்ப்பிருப்பதாகவும் இந்த குருவிச்சை ஆற்று பகுதியில் வெள்ளம் உருவாகும் அபாயம் நிலை உருவாகி இருக்கிறது. எனவே அதிகமான பிரதேசங்களுக்கு இப்போது வெள்ள அனர்த்த அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏராளமானவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது இப்போது வான்கதவுகள் மீண்டும் திறப்பதற்கான அபாய நிலையை எட்டியிருக்கிறது. அவ்வாறாக இருக்கக்கூடியவர்கள் மேலும் தங்களுடைய பாதுகாப்புகளை உறுதி செய்யுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்படியாக இந்த பதுளை மாவட்டத்தில் மீண்டும் பலத்த மழை பொழிந்து கொண்டிருப்பதாகவும் அனைவரும் அதாவது நேற்றில இருந்து இந்த கனமழை பெய்ய தொடங்கி இருப்பதால் மாவட்ட மக்கள் அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் பதுளை மாவட்ட செயலாளர் ஒரு எதிர்வு கூறியிருக்கிறார். இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மக்கள் மீளவும் செல்லாமல் தற்போது அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு மையங்கள் அல்லது தற்காலிக தங்குமிடங்களில் தங்குமாறு மாவட்ட செயலாளர் தங்களுடைய மக்களுக்கு எதிர்வு கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாது இப்ப நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த பேரதிர்வு அதன் காரணமாக மண்ணுக்குள் புதையுண்டவர்களை தேடுகின்ற பணிகள் இப்போது மிகவும் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் மக்கள் மீளவும் அந்த சேதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு செல்லாமல் தவிர்க்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இப்படியாக இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் இந்த வெள்ள அனர்த்த அபாய எச்சரிக்கை மேலும் விடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாது இப்ப பெய்யிருந்து இருக்கக்கூடிய இந்த அவசரகால பேரிடரை கவனத்தில் கொண்டு ஏராளமான அதுவும் இந்த யாழ்ப்பாணத்தை தவிர்ந்த இந்த மலை பிரதேசங்கள்ல மண் சரிவு அபாய எச்சரிக்கை மீளவும் ஏற்படும் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த திட்வா புயல் நவம்பர் மாதம் 27, 28ஆம் திகதிகளில் அதுவும் அந்த நாட்டை உலுக்கி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தெற்கு மாகாணம் தவிர நாட்டினுடைய அனைத்து மாகாணங்களிலேயும் இந்த கனமழை மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மத்திய மலை நாட்டினுடைய கண்டி, பதுளை, நுவரெலியா உள்ளிட்ட பல பகுதிகளில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலச்சரிவுகள் மிகப்பெரிய அளவில் பொருட்சேதத்தையும் உயிரிழப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இலங்கை கடைசியாக 2016ஆம் ஆண்டில் தான் இது போன்ற வெள்ளத்தையும் நிலச்சரிவையும் எதிர்கொண்டது. ஆனால் இந்த முறை சேதம் அந்த ஆண்டை விட மோசமாக இருந்தது.
காரணம், இந்த திட்வா புயலாக மாறுவதற்கு பல நாட்களுக்கு முன்பிருந்தே இலங்கை கனமழையை எதிர்கொண்டிருந்தது. நவம்பர் 21ஆம் தேதி இந்த மாத்தறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரலபரத்தர பகுதியில் சுமார் 180 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அந்த நாட்கள்ல தீவினுடைய பிற பகுதிகளிலும் பலத்த மழை எதிர்வு கூறப்பட்டிருந்தது. இவ்வாறாக இந்த மழையினுடைய தாக்கத்தால் ஏராளமான பேர் அழிவுகளை இலங்கை சந்தித்திருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போதும் மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பேரழிவுகளில் இருந்து மக்கள் மீளவும் தங்களை காப்பாற்றிக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.